வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது அவேர்னஸ் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, good touch bad touch, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா?
கேர்ள்ஸ் தானே miss good touch bad touch சொல்லி தருவாங்க. ஆம்பளை பசங்க எதுக்கு மிஸ் உக்காந்துக்குது?
ஏய்,
நாங்கள் வீட்டுக்கு போட்டோம் மிஸ்.
நீ கேட்ட கொஸ்டின் கரெக்ட் தான். நீ கீழே உக்காரு, நான் உனக்கு விளக்கமாக நான் உனக்கு சொல்கிறேன். கீழே உட்காரு.
Yes miss.
Good touch bad டச்ன்றது கேர்ள்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஓகேவா? பாய்ஸுக்கும் குட் டச் பேட் டச்சை வந்து என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். கேர்ள்ஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி பாய்ஸும் என்ன பண்றாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஓகேவா? உங்களுக்கும் அன்கம்ஃபர்டபுளா அன்கம்ஃபர்டபுளா யாராச்சும் உங்களை தொடும்போது நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும், உடனே பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்.
Parents கிட்ட சொல்லிடணும். கிட்ட சொல்லணும்.
இப்போ எல்லா கேர்ள்ஸுக்கும் குட் டச்ன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பேட் டச்சும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பாய்ஸும் என்ன பண்ணணும், குட் டச் பேட் டச்சை மறக்காம நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த கிளாஸ்ல நான் பாய்ஸ் உங்களையும் நான் உட்கார வச்சிருக்கேன். ஓகேவா? நீங்களும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க சின்ன வயசுல இருந்தே பெண்களை பத்தி நல்லாவே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது உங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா நீங்க எப்படி பழகுவீங்களோ அதே மாதிரிதான் சின்ன வயசுல இருந்தே என்ன பண்ணணும், நீங்களும் சக உங்க ஃப்ரெண்ட்ஸு கூட என்ன பண்ணணும்னா நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகணும். உங்க வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி இருந்தா நீங்க எப்படி பழகுவீங்களோ அதே மாதிரிதான் உங்க கூட இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் நீங்க என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி தான் நீங்க பழகணும். அது இல்லாம வீட்டுல வந்து அம்மாங்க கிட்ட வந்து நீங்க நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கோட இருந்துட்டு அவங்க கிட்ட நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி நீங்க அவங்களுடைய கஷ்டங்களை வந்து பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாதான் பெண்களுடைய வலிகளும் அவங்க படுற கஷ்டங்களும் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க பெருசாகும் போதும் உங்க பெண்களை பத்தி உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அவங்கள வந்து என்ன பண்ண முடியும், நீங்க மதிக்க முடியும். முதல்ல எல்லாருமே அவங்க அம்மா அப்பாவுக்கு ரெஸ்பெக்ட் கண்டிப்பா கொடுங்க. அம்மா அம்மாவுடைய வலியும் வேதனையும் என்ன பண்ணுங்க, புரிஞ்சுக்கோங்க. அவங்க கிட்ட ஃப்ரீயா பேசுங்க. நீங்க அது பண்ணாலே நீங்க போதும், பெண்களை பத்தி நீங்க நல்லாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இனிமேல் என்ன பண்ணணும், குட் டச் பேட் டச்ன்றது பாய்ஸுக்கும் இருக்கு, அதையும் நீங்க என்ன பண்ணணும், நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்.
தெரிஞ்சு.
ஓகேவா?